வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட்டான அட்டையை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வேஸ்ட்டான அட்டையில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் பீசஸ் நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரே சைஸுக்கு ஃபைவ் பீசஸ் கட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரேட்டு கூட வரும். இப்போ இந்த ஃபைவ் பீசஸில் ரெண்டு பீசஸில் மட்டும் நான் இதே மாதிரி ஏரோ மார்க் டிசைனில் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நான் இப்போ அக்ரிலிக் பெயிண்ட் அடிக்க போகிறேன். மூணு பீசஸில் வந்து ஒரே சேம் கலர் அடிச்சிருக்கேன். மற்ற ரெண்டு பீசஸ்லேயும் மட்டும் நான் வேறு கலர் வந்து அடிச்சுக்கிறேன். என்ன கலர் அடிக்கலாம், என்ன கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ரெட் அடிச்சிருந்தேன். அதனால் வந்து இந்த மூணு பீசஸ்க்கும் ரெட் அடிச்சுட்டு அந்த ரெண்டு ரெண்டு பீசஸ்க்கு மட்டும் நான் எல்லோ கலர் அடிச்சிருக்கேங்க. உங்களுக்கு விருப்பமான கலரை நீங்கள் சூஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு பிடிச்ச வேர்ட்ஸ் என்னெல்லாம், உங்களுடைய வீட்டை பற்றி நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் வந்து எழுத விரும்புகிறீங்களோ அந்த வேர்ட்ஸை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து இந்த கார்னரில் மட்டும் ஏதாவது டிசைன் போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து எனக்கு பிடிச்ச டிசைனை எனக்கு என்னுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். டிசைன்லாம் எதுவுமே ஃபஸ்ட்டு நான் யோசனை பண்ணலைங்க. அந்த டயத்தில் போட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த டிசைன் போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த டிசைன் நான் போட்டுட்டேன். எல்லாத்துலேயுமே வந்து வேறு வேறு டிசைன் தான் போட்டிருந்தேன். எல்லாத்தையும் சேம் டிசைனே நான் போடலை. இதில் வந்து கொஞ்சம் ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருந்தேன். இதில் வந்து இந்த மாதிரி இப்படி போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் இதே மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ உள்ளன் த்ரெட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஊசியில் வந்து அந்த ஓரத்தில் மட்டும் மேலேயும் கீழேயும் வந்து ஒவ்வொரு அட்டையிலையும் இதே மாதிரி வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கனமான ஊசி எடுத்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்து உள்ளன் த்ரெட்டு வந்து எடுத்து நான் ஊசியில் கோர்த்து வச்சுருக்கேன். டபுள் லைனாக போட்டு கோர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எதெல்லாம் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ண போகிறீங்களோ அதை வந்து ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஊசியில் நூல் கோர்த்ததை நம்ம இதே மாதிரி வந்து மேல் பக்கத்துலேருந்து அடிப்பக்கம் விட்டு அடியில் வந்து இதே மாதிரி நம்ம முடிச்சு போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வச்சு நீங்கள் இதே மாதிரி கோர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அழகாக வந்து சூப்பராக ரெடி ஆயிரும் நமக்கு வால் டெக்கரேஷன். இது நீங்கள் கண்டிப்பாக மீஷோவில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். இது நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இந்த லைன் நம்ம முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் அடியில் அடிப்பக்கம் திருப்பி நம்ம முடிச்சு போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் முடிச்சு போடுறதுக்கு முன்னாடி இதை வந்து ஒன்று போல் வந்து த்ரெட் எல்லாமே ஒரே ஒரு ஒரே மாதிரி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊசியில் நூல் கோர்த்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து மேல் பகுதியில் வந்து முடிச்சு போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த முடிச்சோடு சேர்த்து இப்போ நூல் கோர்த்து வச்சுருக்கிறத வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து ஹைட் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வாலில் வந்து தொங்க விட்டுற போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஹைட் வந்து பார்த்துட்டு நூல் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ சூப்பரான வால் டெக்கரேஷன் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலையும் Subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், தேங்க்யூங்க.